அடிமைகள் இனி இவ்வுலகில் இருக்க கூடாதென்று இருட்டை விளக்கி விடியல் தந்து அடிமை என்னும் அரக்க சங்கிலையை உடைத்தெறிந்து சுதந்திரக் காற்றை சுவாசம் செய்திட செங்கோலாக திகழ்ந்து விளங்கிய அறிவின் அறிஞர் அண்ணல் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் எழுதிய வைர வரிகளை மறந்திட்ட நமது இந்திய தேசத்தில் மீண்டும் ஒரு சம உரிமைக்கான அமைதி போராட்டமானது நமது தங்கவயல் பெம்மல் ஒப்பந்த தொழிலாளர்கள் தொடர்ந்து இருபத்தி இரண்டு நாட்களாக பனியிலும் மழையிலும் வெயிலிலும் சுரண்டு போகாமல் சுழண்டு போகாமல் ஒன்று கூடி உறக்க ஒரே குரலாக ஓங்கி ஒழித்து வருகிறது நம் தங்கவயில் முழுவதும் அது என்னவென்றால் சமமான வேலை ஆனால் சம்பளம் மட்டும் சமமாக இல்லை என்ற வார்த்தை இக்கருத்தை முன்வைத்து சிபிஐ கட்சியின் கோலார் மாவட்ட செயலாளர் தோட ஜோதி பாசு அவர்கள் தொடர்ந்து ஒப்பந்த தொழிலாளர்களுக்காக அவரின் புரட்சிகரமான குறையின் வாயிலாக அரசாங்கத்திடமும் மற்றும் பெமல் மேனேஜ்மெண்டிடமும் அவர்கள் செய்திருக்கும் பிழையை தோலுரித்து காட்டி சமமான சம்பளம் வழங்கிட வலியுறுத்தி வருகிறார் தொழிலாளர் வர்க்கத்தோடு என்றும் செங்கரும் இணைந்திருக்கும் என்று அவரின் ஆணித்தனமான குரலை பதிவு செய்தார் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய நாடாளுமன்ற ராஜசபா எம்பிக்கள் உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள் அவர்கள் குரல் கொடுக்கின்ற போது அவர்கள் உங்களுக்காக என்ன குரல் கொடுத்தார்களோ அந்த கடிதத்தோடு உங்கள் பந்தவிற்கு நான் வருவேன் உத்தரவாதத்தை நான் சொன்னேன் அந்த உத்தரவாதத்தை நேற்று செய்துவிட்டு எங்களுடைய அகில இந்திய நேஷனல் எக்ஸிகூட்டிவ் உறுப்பினரும் கர்நாடக மாநிலத்தினுடைய மாநில தலைவரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இளம் கர்நாடகத்தினுடைய மாநிலத்தினுடைய தலைவர்களில் ஒருவரும் என்னை விட அருமையாக பேசக்கூடியவருமான தோழர் ஹரிஷ் போல் அவர்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார் அவரை உங்களின் சார்பாக நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன் அவர் அவர் வந்த நோக்கத்தையும் உங்களுடைய போராட்டங்களைப் பற்றி அவர் பேசுவார் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் நேற்று உங்களுடைய வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது நீங்க உங்க கேச வந்து அவ்வளவு ஈஸியா அண்டர் எஸ்டிமேட் போடக்கூடாது உங்க போராட்டம் எங்க சூடு பிடிச்சிச்சு தெரியுமா நீங்க நூத்து கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு அந்த நீதிமன்றத்தையே முற்றுகையிட்டு உங்க

என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்னைக்கு நடத்தி எட்டான் தேதி நீங்க பேசு காலையில மூணு மணிக்கு நீ வாழத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு நீதிபதி உனக்கு டேட் குடுத்துருக்காரு இது வச்ச இல்லையா பன்னிரெண்டு மணிக்கு அவன் ஸ்டாண்ட் மாறினா மூணு மணிக்கு நம்ம ஸ்டாண்ட் மாறுது டாக்டர் வேலியூனியன்ல மல்வேறு விதமான

தொழிற்சங்கொழி தொழிற்சங்கம் என்பதை உணர வேண்டும் மிகப்பெரிய முக்கியமான நாள் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் பாபா சாஹப் அவர்கள் இந்திய நாட்டிலே ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயர் இந்த நாட்டிற்கு நம்மை நாமே ஆள்வதற்காக ஒரு அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைத்து கொடுத்தது பாபா சாஹப் அம்பேத்கர் அவர்கள் அவர்கள் உலகத்திலே இல்லாத ஒரு அரசியல் சாசன சட்டத்தை இன்னைக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இந்த உலகத்தில் உருவாவது அந்த நாடாளுமன்றத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு நமக்கு நாம் இந்தியா அப்படின்ற சமர்ப்பித்த நாள் பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசியல் திட்டத்தினுடைய நாள் என்பதை இந்த நாளில் இருபத்தி இரண்டாவது உங்களுடைய போராட்டம் இன்றைய நடந்து கொண்டிருக்கிறது நீங்க பேசவங்க எல்லாம் போராட்டம் இது இன்னைக்கு திருப்பி திருப்பி சொல்றேன் தொழிலாளர்களுடைய சார்ந்த போராட்டம் எதிர்கால சமுதாயத்திற்கான சண்டைக்கான ஒரு போராட்டம் தானாகவே உருவாகிவிட்டது அதை சரியான இடத்திலே எடுத்துச் செல்ல வேண்டியது இந்த அமைப்பின் தலைமை என்பதை நான் திரும்பி திரும்பி சுட்டிக்காட்டுகின்றேன் இது வெறும் போராட்டம் இல்லை இது வெறும் உன்னுடைய போராட்டம் இல்லை தங்க வயலுடைய

விலங்களை மாற்றப்பட வேண்டும் போராட்டங்களை திட்டமிட வேண்டும் அந்த திட்டமிடுகின்ற நடவடிக்கை தான் நாடாளுமன்ற குரல் எழுப்புவது என்ற முயற்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு தந்திரம் தான் பேச வேண்டிய என்ன நோக்கம் இன்னைக்கு பல்வேறு விதங்களில் இன்னைக்கு போனோம் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புறன் சொல்றாங்க இப்ப வரல விட்டு ஆட்டலாமா கேஜே பண்ணி ஆட்டி பார்த்தியா பந்தல பிக்கும் போது இவனு என்ன பந்தல் போட்டுக்கானுங்க கீச்சு போட்டா நாளைக்கு ஓடி வாங்க நினைச்சா இன்னைக்கு கீச்சு பாரு தேசிய பிரச்சனை ஆகும் கிழித்தால் கர்நாடக சட்டமன்ற ஒன்று திரண்டு உங்களுக்காக நிற்கும் நீ வீரர்கள் நீங்கள் கொலைகள் வீரத்தோடு சரியாக திட்டமிட்டு இந்த போராட்ட நடவடிக்கையை நீ முன்னெடுத்தால் இருபத்தி எட்டாம் தேதிய உன்னுடைய முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது இன்னைக்கு நான் பேசுறேன் சொன்னா இந்த உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தோழர் சிவகுமார் தோழர் கஜேந்திரன் இன்னைக்கு முடியாது செங்கோடி மறந்து கொண்டிருக்கலாம் செங்கோடியே நீலக்கொடி இணைந்திருக்கிறது என்பதை மறந்துவிடாதே இன்றைய நாட்டின் நிலைமை சிகப்பும் நீளமும் ஒன்றுபட்டு நின்றால் மட்டுமே இந்திய நாட்டை பாதுகாக்க முடியும் என்பது தலைவிதி வெறும் செங்கோடியால் மட்டும் சாதிக்க முடியாது நீலக்கொடி தேவை நீலக்கொடியும் இணைய வேண்டும் இணைந்தால் மட்டுமே அரசியல் மாற்றத்தையோ சமூக மாற்றத்தையோ கொண்டு வர வேண்டும் அதற்காக தான் நாங்கள் சொல்லுகின்றோம் இன்றைக்கு நீளம் சிறப்பும் ஒன்றுபட்டு போராட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம் நீளமும் சிறப்புக்கும் அப்பாற்பட்டு மத ஓடுகையில் இங்கே இருக்கிறார்கள் பல்வேறு ஜாதி அமைப்பினர்கள் இன்றைக்கு நம்மை ஆதரிக்கிறார்கள் கூலி தொழிலாளர்கள் வியாபாரிகள் ஆதரிக்கிறார்கள் உயர் வகுப்பினர் இன்றைக்கு ஆதரிக்கிறார்கள் அப்படி ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும் இந்த ஊர் இருக்க வேண்டும் இந்த ஆட்கள் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகியிருக்கிறது என்பதை உணர்ந்து இன்றைக்கு நான் பழி ஓட்டை கெட்டுக்கொள்கின்றேன் தடம் புரண்டிருக்கிறானா தடம் புராண்டிருக்கிறாளான் உங்களை யாராலும் காப்ப முடியாது இந்த கன்வினியன் ரெண்டு பேருக்கும் சொல்றேன் இது காண் புணர்ச்சியால இல்லை உங்களில் வருவன் நீ வாதிக்கப்பட்டன்னு சொன்னா யார் உன்னை தூக்குறானோ இல்லையோ இந்த துவனி வாசே உன்னை தூக்குறான் ஒவனா இல்ல இன்னைக்கு அப்படிப்பட்டவருடைய ஆதரவு உனக்கு இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும் சரியான விதத்திலே போராட்டத்தை திட்டமிடுங்கள் அரசு பயந்திருக்கிறது போலீஸ் பயந்திருக்கிறது நிர்வாகம் வயந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் வயந்திருக்கிறார்கள் ஆனால் உன் பலம் உனக்கு தெரியவில்லை உன்னுடைய பலம் யார் என்பதை நீ உணராமல் இருக்கிறாய் அதனால் அதை உணர்ந்து சரியான விதத்திலே சரியான முறையிலே ஒரு அமைப்பை உருவாக்கிறீர்கள் அந்த அமைப்பையே தூக்கி முடி கே ஜி எஃப் சாலிடாரிட்டி கமிட்டி நான் பரமனன்